ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஈவினிங் டைம் ஒரு டேஸ்ட்டான ஒரு போண்டா அந்த மாதிரி சாப்பிடணுன்னா இந்த போண்டா நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மழை காலத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை, முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, இதோட தேவையான அளவுக்கு உப்பு, பேக்கிங் பவுடர் இது சேர்த்துட்டு கரைச்சி மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து தயிர் சேர்த்த போகிறோம். ஒரு பேக்கெட் தயிர் சேர்த்துருக்கேன், 1/2 லிட்டர் பேக்கெட். இதோட இதை மிக்ஸ் பண்ணும்போது தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது சப்பாத்தி மாவு அளவுக்கு கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு அளவுக்கு தனியாகவும் இருக்கக்கூடாது. இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற பதத்தில் எடுத்து கிள்ளி போடுற அளவுக்கு நம்மளுக்கு இருக்கணும். கிள்ளி போடுற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா போதும். போண்டா வந்து எண்ணெய் சூடானதுமே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கலாம். அது எண்ணெயில் போட்டு வேகும்போது உப்பி பெருசாக வரும். ஒரு சைடு வெந்ததுமே திருப்பி போட்டுக்கலாம். அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தால் அது ஒரு ரவுண்டாக இருக்கிறதுனால சுற்றிட்டே இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு போட்ட பேட்சில் நம்மளுக்கு வெந்துருச்சு. அந்த கொஞ்சம் வெந்ததை தனியாக எடுத்துகிட்டு மீதி இருக்கிறது திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் வந்து டீயோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.